Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விஸ்வாவசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான கன்னி ராசியை பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசி என்பது உத்திரம், அஸ்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரத்துக்குண்டான ராசி தான் கன்னியா ராசி. இந்த இப்போ கன்னியா ராசியிலே கேது ஆட்சி இருக்க ஆட்சியை பெற்றிருக்கிறார். இப்போ இந்த கன்னி ராசி நேயர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நம்மளோட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. அப்போ கேது என்பவர் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி அவருடைய செயல்பாடுகள் செய்வார். இப்போ அவர் இருக்க வேண்டிய வீட்டில் க கன்னி ராசி இருக்கான்னா தனக்கு உண்டானது எல்லாமே சேகரித்து வச்சுக்குவார். சேகரித்து வச்சு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார்னா, பிறகு எதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் யோசிப்பார். அதான் அந்த க கேது ராசியில் சொல்லுவாங்க. அதே நம்ம ஜாதக ரீதியான ஒரு ஒரு கட்டங்கள் சொல்கிறதுன்னா, ராக போல கொடுக்க மாட்டான், கேத போல கெடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல, கேது என்பவரும் நல்லவர் தான். அப்போ கேது என்பவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழு வருடங்கள் ஆட்சி காலங்களில் எங்கிருந்து அது என்னென்ன யாருக்கு பிரதிபலன் செய்கிறார் அப்படிங்கிறதான் அந்த கேதுவோட குணங்கள். அப்போ தன் கன்னியா ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்டதை அள்ளி அள்ளி கொடுப்பார். இப்போ தான் அவர் நல்ல ஒரு வக்கர நிவர்த்தியாக நல்லா வந்திருக்கிறார். அப்போ அந்த கன்னியா ராசி என்பது புதனுக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய வீடு தான். அப்போ புதன் அதிபதியாக சொல்லக்கூடிய வீடாக இருந்தாலும் ஆறாம் இடத்துல இன்றைக்கி புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். யாருடன்? சனியுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போ பன்னெண்டு கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ அந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது எப்படின்னு சொன்னால் ந நற்பலன்களை கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாரு. அப்போ ஞானகாரகன் தன் கூட இருக்கிறார். அதாவது நம்மளுக்கு ஒரு சின்ன வேலை நடக்குதுன்னு சொல்லப்போனால், ஏதாவது காக்கா உட்கார பணம் வந்து இந்த கதையை சொல்லுவோம் இல்லையா, இவர் யதார்த்தமாக சொல்லிட்டு போவார், அது நடந்துடும். ஏ பரவாயில்லையே, அந்த பையன் அன்றைக்கி ஏதோ சொல்லிட்டு போனான்பா, நல்லா இப்போ நல்லா தான் சொல்கிறான், நல்லா தான் செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ உனக்கு ஞானம் வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அதான் ஞானக்காரகன், கல்விக்கு கேந்திராதிபதினு சொல்லுவாங்க, அதில் மோட்சக்காரன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றுக்கு குணங்களுக்கு அடிப்படையில் தான் கேது பகவான் தன்னிட வீட்டில் ஆட்சி பண்ணுறார். இந்த வேறு இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு சூரியன் வீட்டுக்கு நகரப்போகிறார். அதே சமயத்தில் நான் தன்னுடைய ராசி ஏழில் இருக்க வேண்டிய ராகு சனியுடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ அப்போது ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னா சூரியனும் புதனும் சனியுடன் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போ ராகு வந்த பிற்பாடு ராஜபங்க யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ராஜபங்க போகம்னு சொல்லும்போது அது இன்னும் பலமானது. ஏற்கனவே ஒரு சொத்து இருக்குது, அதனோட இன்னொரு சொத்து சேரும்போது இன்னொரு மகிழ்ச்சி தன் வாழ்க்கையில் அப்படி சொல்லும்போது இப்போ அந்த வர கல்வி ஆண்டுகளுக்கு கல்வி நல்லாயிருக்கும், முதன்மையான மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளி தேசங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்ல போகும்போது தலைவலி சம்மந்தப்பட்டிருக்கும். அது கண் கூர்மையாக பார்த்து படிக்கிறது. இப்போ ஏற்கனவே ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து படிக்கணும்னா நல்லா இருக்கும். ஆனால் கல் கண்ணையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது விஷயம். அதாவது இந்த யூரின் போகிற இடம் எரிச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது அந்தரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடம் கொஞ்சம் எரிச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நரம்பு சம்மந்தப்பட்டது இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு எப்படின்னா ஃபிட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது கொஞ்சம் சுடு தண்ணி சாப்பிட்ணும். பனிக்காலங்களில் கொஞ்சம் கவனத்தில் பார்த்து நடந்துகிட்டு இருக்கணும். இதெல்லாம் தாண்டி என்ன சொன்னால், நாம் எங்கே இருக்கிறோமோ அது பொறுத்து தான் நம்ம அந்தஸ்து நம்மளுக்கு கூடும். அப்போ அது அதுதான் அவங்க சொல்வது என்னென்னா, ஞானம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பெரும்பான்மையாக எடுத்து பேசணும். கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா அந்த த தனக்கு என்ன செய்கிறோம், தான் என்ன பண்ணுறோம், அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அதாவது ஒன்று செஞ்சிருவாங்க, அது செஞ்ச பிறகு என்ன சொன்னால், இல்லைக்கா நான் இப்படி ஏதோ ஒரு யதார்த்தமாக பேச போனால் அது இந்தமாரி ஆயிடுச்சு, நான் வேணும்னா செய்யலை. ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்க, குணமறிந்து செய்ய மாட்டாங்க. அப்புறம் பாம்பின் கால் பாம்பறின்னு சொல்ல போகும்போது உங்களுக்கு நீங்களே தேட ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள ஒரு ஞானம் இருக்குது. வர மே மாதத்துக்கு அந்தாண்ட சிறப்பான உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. நீண்ட நாள் திருமணம் நடக்கலையே அப்படின்னு ஆசைப்பட்டவங்களாம் உடனே கல்வி சாரணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதான வாய்ப்பு உண்டு. தன் குலதெய்வத்துக்கு போய்ட்டு ஒரு பொங்கல் பரிபானம் செஞ்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக வாழ்க்கை இருக்கும். இப்போ என்னென்னா, இப்போ ஒரு மூன்று மாதங்களில் ஏதாவது சொத்து உங்களுக்கு கைமாறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது பாட்டன் சொத்து, பாட்டியார் சொத்து, இந்த மாதிரி சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மே மாதத்துக்கு அந்தாண்ட ஜூன் ஜூலையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு சொத்துக்கான அதிபதியாக நடக்கிற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நமக்கு. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.